தருமபுரியில் இருக்கக்கூடிய திரையரங்கங்களில் பெரும்பாலான திரையரங்கங்களில் முன்பதிவு முற்றிலும் இருக்கைகள் எண் ஒதுக்கப்படாதது. அது மட்டுமின்றி பார்வையாளர்களுடைய வசதிகளை மேம்படுத்தாத காரணத்தினால் அங்கு வரக்கூடிய சினிமா ரசிகர்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகிறார்கள். அது மட்டுமின்றி தாங்கள் கொடுக்கக்கூடிய பணத்திற்கு அதனுடைய மதிப்பு என்னவாகிறது என்ற ஒரு கேள்வியும் அங்கு எழுகிறது. இதை விளக்கக்கூடிய ஒரு செய்தி தொகுப்பை முதலில் பார்த்து விடலாம்.
தருமபுரி பகுதியை பொறுத்தவரையில் திரைப்பட ரசிகர்கள் பெருமளவில் கொண்ட பகுதியாக காணப்படுகின்றது. இதற்கு உதாரணம் கூறினால், இன்று பெரும் நகரங்களில் இயங்கும் திரையரங்கு வசூல்களுக்கு நிகராக இங்குள்ள திரையரங்குகள் வசூலை பெற்று வருகின்றன. இதில் முக்கிய நடிகர்கள் திரைப்படங்கள் வெளியாகும் நாட்களில் அதன் கொண்டாட்டங்களுக்கு எல்லை இல்லை என்றும் கூறலாம். இப்படி திரைப்பட ரசிகர்களால் இங்கு கொண்டாடப்படும் திரையரங்குகள் குடும்பத்துடன் திரைப்படங்களை காண ஏதுவானதாகவும் சுகாதாரமாகவும் இல்லை என்றும் அரசு விதிமுறைகள் படி கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது.
சரி, இவ்வளோ வேல்யூ கொடுத்து 50 ரூபாய்க்கு கம்மியான டிக்கெட்ஸ் எங்கேயுமே அவைலபிலிட்டி இல்லை. சரி, அத்தனை ரூபாய்க்கு உண்டான டிக்கெட்டை கொடுத்து நம்ம உள்ளே போனாலும் வந்து இருக்கை வசதி வந்து நல்ல சிறப்பாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு வந்து இல்லை. இருக்கை வசதி வந்து சரிவர வந்து பராமரிக்கப்படல. ப்ளஸ் கழிவறைகள், ப்ளஸ் வென்டிலேஷன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வசதி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
இதற்கு காரணம் இங்குள்ள திரையரங்குகளில் முன்பதிவு இல்லாதது மட்டுமின்றி நேரடியாக டிக்கெட் பெறும் பார்வையாளர்களுக்கு அவர்களது இருக்கைகள் ஒதுக்கப்படாது என தெரிவித்தனர். இதனால் முக்கியமான திரைப்படங்கள் வெளியாகும் போது குடும்பத்துடன் சென்று திரைப்படங்களை ரசிக்க முடியாத நிலை உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் திரையரங்குக்கு வரும் அனைவருக்கும் ஒரே விலையான டிக்கெட் விற்பனை செய்யப்படுவது, அளவுக்கு அதிகமான நபர்களை உள்ளே அனுமதிப்பது மட்டுமின்றி சுகாதாரமற்ற கழிவறைகள், வசதியற்ற இருக்கைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பு என்று திரையரங்குகள் மிக மோசமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டுகிறார்கள் சினிமா ஆர்வலர்கள்.
சரியான வசதிகள், சுகாதாரமான வசதிகள் கிடையாது. டாய்லெட்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதே மாதிரி உட்கார சீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழிஞ்சு போனது, குஷன் சீட் இல்லை. ஒரு ஃபேமிலியோடு போனோம்னா சரியாக ஒரே லைனில் உட்கார முடியாது. அங்கங்கே ஒரு மாற்றி மாற்றி உட்கார வேண்டியதாக இருக்கும். ஒரு என்ஜாயே கிடைக்காது.
இன்று நவீனமயமாக்கப்பட்ட திரையரங்குகளில் உள்ளது போன்ற சொகுசு இருக்கைகள், ஏசி வசதிகள், அதிநவீன இசை அமைப்புகள், 3D பரிணாம காட்சிகள் கொண்ட வசதிகள் போன்றவை இங்குள்ள சினிமா ரசிகர்களுக்கு எட்டா கனியாகவே இருந்தாலும் குறைந்தபட்சம் தான் விலை கொடுத்து வாங்கும் டிக்கெட்டுகளுக்கு உரிய இருக்கைகளை ஒதுக்கி விடுவதும் அடிப்படை வசதிகளை சரி செய்வதுடன் அரசு விதிகளுக்கு இணங்க கட்டணங்கள் மற்றும் பராமரிப்பு பணிகளை முறையாக பின்பற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இங்குள்ள மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இப்போது மற்ற எல்லா ஊர்கள்லையும் வந்து ஆன்லைன் புக்கிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சு. இன்னும் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வர கிடையாது. இன்னும் ஏசி தியேட்டர்ஸ் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து கொடுத்தா தான் வந்து மக்களுக்கு வந்து பொழுதுபோக்கு விஷயங்களுக்கு அது நல்லாயிருக்கும். அதனால் மக்களுடைய பொழுதுபோக்கு விஷயங்களையும் அவங்களோட வந்து ரிக்ரேஷனையும் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தியேட்டர்களை வந்து சரியாக பராமரிக்கிறதுக்காக மாவட்ட நிர்வாகம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
இருக்கும் திரையரங்கில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவும் முறையான டிக்கெட் கட்டணமும் வசூலிக்க அதிகாரிகள் தொடர் கண்காணிப்பு தேவை என்பதும் சினிமா ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Prabhu, News 7 Tamil, Dharmapuri.